சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 139ஆம் சங்கீதம் 10வது வசனம் பாருங்க. அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். ஆமேன். கர்த்தருடைய வலதுகரமானது நம்மை பிடிக்கிற கரமாய் இருக்கிறது என்பதை தான் இந்த நாளில் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆமேன். அப்போ எங்கெல்லாம் போனாலும் கர்த்தருடைய வலதுகரம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, முன்னாடி வசனங்களில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், 7வது வசனம், உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். ஆமேன். தாவீது எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு. அதாவது நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடினாலும், எந்த இடத்துக்கு போனாலும், அதாவது எவ்வளோ தூரமாக நம்ம அவரை விட்டு விலகி போனாலும் அவர் நம்மை மறக்கிறதும் இல்லை, அவர் நம்மளை விட்டு விலகிறதும் கிடையாது. நம்ம எங்கே போனாலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து அவருடைய வலதுகரமானது நம்மை பிடிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். அதனால நீங்கள் ஆண்டவர் விட்டு கொஞ்சம் தூரமாக போயிருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் இன்னும் உங்கள் மேல் நினைவாய் தான் இருக்கிறார். அவருடைய வலதுகரமானது உங்களை பிடித்து கொண்டே தான் இருக்கிறது. அங்கேயும் என்ன செய்யுமா? அவருடைய வலதுகரம் நம்மை பிடிக்கும். பிடித்துட்டு அப்படியே விட்டுற மாட்டாரு. அந்த கை நம்மை நடத்த ஆரம்பிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், அதாவது நடக்கவே முடியாத சூழ்நிலையில் நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய கரமானது உங்களை பிடிக்கும். பிடிக்கிற அந்த வலதுகரமானது உங்களை நடத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். எவ்வளவு அன்புள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம் பார்த்தீங்களா? அவரை விட்டு நம்ம எவ்வளோ தூரமாக போனால் கூட அவர் நம்ம என்ன செய்கிறதில்ல, மறக்கிறதே இல்லை. அதைத்தான் இந்த வார்த்தைகள் நமக்கு தெரியப்படுத்துகிறது. உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? உமக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? அவருக்கு மறைவாக நம்மளால் என்ன செய்ய முடியாது, எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா அவருடைய மறைவில் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அதனாலேயே என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கு மறைவாக நம்ம ஓடும் போதும், அவர் சமூகத்தை விட்டு நம்ம ஓடும் போதும் அவருடைய வலதுகரமானது நம்மை பிடிக்கிறது. பிடித்து மறுபடியுமாக அவருடைய மறைவுக்குள்ள, அவருடைய சமூகத்துக்குள்ள நம்மை கொண்டு வருகிறது. கொண்டு வந்து மறுபடியுமாக அதே கரமானது, பிடிக்கிற அதே கரம்தான் நம்மை நடத்தவும் துவங்குகிறது. கர்த்தர் எவ்வளோ அன்பானவர் பார்த்தீங்களா? அதனால எவ்வளோ தூரமாக நீங்கள் கர்த்தரை விட்டு போயிருந்தாலும் கர்த்தருடைய வலதுகரம் உங்களை பிடிக்கும், உங்களை தொடர்ந்து நடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின்படி எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.